நாங்க 10 மக்கள் சேர்ந்து இந்த கொளத்தூர் 57 கொளத்தூர்ல நான் எரிப்பையா உன்னை எரிப்பையா நானு உன்னால முடிஞ்சாலுக்கு பாரியா. எடப்பாடி ஐயா 2500 ரூபாய் கொடுக்குறேன்னு என்னார, நீ 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. mk Stalin கொடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இதுல ஒரு 500 ரூபாய் கொடுக்க உனக்கு தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா? எதுக்கு ஜெயிச்ச? இந்த மக்களுக்கு கொடுத்துருந்தா இன்னும் ஒரு கிலோ சர்க்கரை அரை கிலோ அரிசி கேட்டாங்க. ஏற்கனவே கிடக்குறோம் இருக்கிறோமா? நீ ஒரு ஜெயிச்சியா?
எம்மா இருக்கா அப்படி அம்மா வரல கூட அது போறாங்க.
நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? ஏழை மக்களை வாயில் அடிக்க வந்த? ஏழை மக்கள் எதுக்கு வந்த நீ? ஏழை மக்கள் தலையில துணி போட்டு கிடக்குறோம், நீ நம்ம ஜெயிச்சு வரல. நான் வந்த வந்தியா? எதுக்கு வந்த நீ?
1000 ரூபாய் எங்களுக்கெல்லாம் வரலன்னு சொல்லு.
இந்த 1000 ரூபாய் வரல உன்ன எனக்கு இந்த 1000 ரூபாய்க்குள்ள எல்லாருக்கும் கொடுக்குற. இந்த 1000 ரூபாய் உன்ன எனக்கு வரலையா? உங்க 7 மக்களுக்கு வரல. என்ன உன்னால முடிஞ்ச தகுதி கூடியா?